பைபிளின் படி பரிசுத்தமாக இருப்பது எப்படி? ஒரு கிறிஸ்தவராக புனித வாழ்வு வாழ்வதற்கான நடைமுறை படிகள். எல்லாவற்றிலும் தூய்மையை கடைபிடிப்பது கடவுளுடன் நெருங்கி நடக்க அவசியம். 1 பேதுரு 1:16. நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள், ஏனென்றால் நான் பரிசுத்தர். இரட்சிப்பு ஒரு பரிசு. நாம் இரட்சிக்கப்பட்டது கடவுளின் கிருபையால் மட்டுமே, விசுவாசத்தின் மூலம் மட்டுமே, கிறிஸ்துவில் மட்டுமே. நம்முடைய பாவ மன்னிப்பிற்கான மற்றும் மீட்புக்கான விலை கடவுளின் ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவின் விலைமதிப்பற்ற பரிசுத்த இரத்தத்தால் செலுத்தப்பட்டது. நம் சுய நீதியின் மூலம் நித்திய இரட்சிப்பைப் பெற முடியும் என்ற தவறான நம்பிக்கை வேதத்திற்கு எதிரானது. இந்த சுய நீதியே இயேசுவின் நாட்களில் வாழ்ந்த பல யூதர்களை சத்திய அறிவைப் பெறுவதை தடுத்தது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டதன் மூலம் புனிதர்களாக்கப்பட்டோம். எந்த நற்செயல்களாலும் அல்ல, செயல்களால் அல்ல, கடவுள் நம்பிக்கையால் மட்டுமே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். இருப்பினும் கடவுள் நம்மை பரிசுத்தத்திற்கு அழைக்கிறார். பூமியில் மாம்சத்தில் இருக்கும் வரை நாம் பாவமற்றவர்களாக இருக்க மாட்டோம் என்றாலும், கிறிஸ்துவை பின்பற்றி பரிபூரணத்திற்காக பாடுபடும்படி கடவுள் நம்மை அழைக்கிறார். நாம் பூமியின் உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு நிகழ்வுகளை நீங்கள் படித்தால், கடவுளின் மக்கள் மீண்டும் மீண்டும் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போவதையும், கடவுள் அவர்களை தண்டித்து தம்முடைய அன்பான இரக்கத்தினால் அவர்களை தம்மிடம் திரும்பக் கொண்டு வருவதையும் நீங்கள் காண்பீர்கள். இதுதான் கடவுளின் குணம். அவர் பரிசுத்தர். அவர் பாவத்தை வெறுக்கிறார். எனவே எப்படி பரிசுத்தமாக இருக்க வேண்டும்? கிறிஸ்துவுக்காக ஒரு தூய வாழ்க்கை வாழ சில வழிகள். பரிசுத்த மக்களாக இருப்பதற்கு நாம் கடவுளுடைய